அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Shala's recipes. இன்றைக்கி நம்ம ஐஸ்கிரீம் தாங்க பண்ண போகிறோம். ஒரு வித்தியாசமான ஒரு ஐஸ்கிரீம். இதில் வந்து சுகர் சேர்க்க போகிறதில்ல, க்ரீம் சேர்க்க போகிறதில்ல. ரொம்ப ஹெல்த்தியான ஐஸ்கிரீம் சொல்லலாம். எவ்வளோ வேணால் சாப்பிட்லாம். சின்னவங்கலேருந்து பெரியவங்க வர எல்லாருமே சாப்பிட்லாம். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். இப்போ ஒரு கப்பில் 15 பாதாம், 1/4 கப் பூசணி விதை சேர்த்துக்கோங்க. அது கூட அரை கப் ஓட்ஸ், 1 கப் பேரிச்சம்பழம் சீடை எடுத்துட்டு அதையும் சேர்த்துக்கோங்க. அரை cup dark chocolate, 1 table spoon cocoa powder, 1 table spoon honey. Honey வேண்டாம்னு நினச்சிங்கன்னா நீங்கள் ப்ரௌன் சுகர் கூட சேர்த்துக்கலாம். சேர்த்து இதில் நல்லா சூடான பால் சேர்த்துக்கோங்க. பேரிச்சம்பழம், பாதாம் எல்லாம் நமக்கு ஊறி வரணும். அதனால நல்லா சூடான பாலாக சேர்த்துக்கோங்க. இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. ஒரு 15 நிமிஷம் இது நல்லா ஊறி வரட்டும். ரெஸ்ட்டில் விட்டுடலாம், இருக்கட்டும். இப்போ 15 நிமிஷம் ஆயிடுச்சு. நல்லா ஊறி வந்துருச்சு. இப்போ இதை ஒரு மிக்சி ஜாருக்கு நம்ம மாற்றிடலாம். மாற்றிட்டு நல்லா ஃபைனாக அரைச்சிருங்க. இந்த மாதிரி இருக்கணும். இப்போ இது ஒரு ஏர்டைட் கண்டெய்னருக்கு நம்ம மாற்றிடலாம். அவ்வளோதாங்க. ரொம்ப ஹெல்த்தியான ஐஸ்கிரீம் சொல்லலாம். இதுக்கு மேலே கொஞ்சமாக சாக்கோ சிப்ஸ், இது ஆப்ஷனல் தான். நீங்கள் நட்ஸ் கூட சேர்த்துக்கலாம், நல்லாயிருக்கும். இதை ஃப்ரீசரில் ஓவர் நைட் வச்சுருங்க, ஃப்ரீஸ் ஆகட்டும். நல்லா க்ரீமியான கன்சிஸ்டன்சியில் இந்த ஐஸ்கிரீம் சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதாங்க, நம்ம சர்வ் பண்ணிடலாம். எவ்வளோ ஈஸியான ரெசிபின்னு பாருங்கள். ரொம்ப ஹெல்த்தியான ஐஸ்கிரீம் கூட எல்லாருமே ட்ரை பண்ணி பார்க்கலாம். எல்லாருமே சாப்பிடவும் செய்யலாம். அவ்வளோ நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு மேலே கொஞ்சமாக சாக்கோ சிப்ஸ் நம்ம சாப்பிடையில் அது கடித்து சாப்பிடையில் நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. இதுக்கு மேலே நீங்கள் சாக்லேட் சிரப் கூட சேர்த்து சர்வ் பண்ணலாம், நல்லாயிருக்கும். குழந்தைங்களுக்கு நீங்கள் எவ்வளோ கொடுத்தாலும் இது ஸ்ட்ரென்த்தானது தான், ஒன்றும் பண்ணாது. திரும்ப திரும்ப கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்தது. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்ஷால்லா நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். Thanks for வாட்சிங். பாய்.